அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து இப்போ புது இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருக்கோங்க. யூடியூப் சம்மந்தப்பட்டது தான். அதை வந்து உங்ககிட்ட காமிச்சு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ எடுக்கலான்னு சொன்னேன். உடனே எங்கள் பாப்பா வந்து நான் தாம்மா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து உட்காந்துட்டா. இப்போ அவள் வாயால் நாங்கள் என்ன வாங்கியிருக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளே சொல்வாளாம். சொல்லு பாப்பா.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் பிரணதி. நாங்கள் புதுசாக ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம். அது நாங்கள் நாங்கள் யூஸ் பண்ண தான் வாங்கியிருக்கோம். நாங்கள் டெய்லியும் பழைய ஸ்டாண்டில் தான் யூஸ் பண்ணுறோம். அம்மா என்ன சேரில் தான் போடும். நாங்கள் இப்போ புது புது ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம். நாங்களும் ஒரு ப்ளே பட்டன் வாங்க வாங்கணும் ஆசை. நீங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எங்களுக்கு ப்ளே பட்டன் ரீச் ஆகும். நீங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அம்மா அந்த அந்த ஸ்டாண்டை பிரித்து காட்டும்.
வாங்க பிரிக்கலாமா?
இதாங்க ஸ்டாண்டு.
ஆ, இதுதான் அந்த ஸ்டாண்டு. அவளுக்கு வந்து வீடியோவில் பேசணும்னு சொல்லிட்டு ஒரே ஆசைங்க.
ஆமாங்க,
ஏன்னா சின்ன பசங்க. ஆமாம்
சின்ன பசங்கன்னா லைவ்ல வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், லைவ்லலாம் வரக்கூடாது.
ஆனால் ஆனால் நாங்கள் வருவோம்.
ஆனால் வீடியோ மட்டும் காமிச்சிக்கலாம். இவ்வளோ நாள் வந்து வீடியோ வந்து நாங்கள் அப்படியே கையில் தான் வச்சு எடுத்துகிட்டு இருந்தோம்.
ஆனால் நாங்கள் வருவோம்.
இப்போ தான் புதுசாக ஸ்டாண்ட் வாங்கிட்டோம்.
இப்போ நாங்கள் ஒரு புதுசாக ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம்.
அவளுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் சந்தோஷம் பண்ணா எங்க எங்கள் ஆன்லைனில் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. எங்கள் அம்மா பிரிச்சு காட்டு.
ஆ ஆ ம் பாரு, அழகாக பேக்கோட கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு இல்லை ஜிப்பெல்லாம் கொடுத்துருக்கோம். இதை நாங்கள் எடுத்து காட்ட போகிறோம்.
இதுதான் ஸ்டாண்டு. இது வரைக்கும் நாங்கள் கையில் தான் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
இப்போ நாங்கள் புதுசாக ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம்.
இப்போதான் புதுசாக ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, அதுதான் இந்த ஸ்டாண்டு.
இது எங்கள் அம்மா கீழே கொட்டி காட்டும், பண்ணி காட்டும்.
இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது என்னன்னு கூட இன்னும் எங்களுக்கு எதுவும் தெரியல. இப்போ தான் புதுசாக பாக்ஸிங் பிரிக்கிறோம். ஏன்னா கையில் வச்சு வீடியோ எடுக்கிறது.
எனக்கே பார்க்க சந்தோஷமா இருக்கு கைஸ்.
உனக்கே சந்தோஷமாக இருக்கா வீடியோ பார்க்குறதுக்கு? Okay okay.
பார்க்க சந்தோஷம் கைஸ். இது எங்க அம்மா பிடிக்கவே மாட்டேங்குது கைஸ்.
இது வந்து இப்படி வச்சுக்கலாம். ஐயோ, இது சவுண்டுலாம் வருதுங்க. இது வரைக்கும் இன்ன வரைக்கும் நாங்கள் இப்போ தான் புதுசாக வாங்கி பார்க்குறோங்க. இதுதான் வீடியோ. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டாண்டு வாங்கியிருக்கிறேங்க.
ஹாய் கைஸ்.
அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் கூட வரலங்க, வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ இது எவ்வளோ நாளைக்கு வருது என்னன்னு தெரியல. இதோட ரேட் வந்து எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
அம்மா நீனே வைமா, ஃபோனே வைக்காத.
இவளுக்கு இந்த ஸ்டாண்டை பார்த்துட்டு ஒரே சந்தோஷங்க. யூடியூப்பில் அமௌண்ட் வாங்குறோமோ இல்லையோ, அந்த அதுக்கு அதுக்குன்னு யூடியூபுக்குன்னு நிறையா செலவு பண்ணாதீங்க யாருமே.
கைஸ், இதை கொடுத்துருக்காங்க.
ஏன்னா நம்ம வந்து
இது நாங்கள் பிரிச்சு காட்ட போறோம்னா
சரி பிரிச்சு காட்டு.
இருங்க கைஸ்.
வாயில கடிக்காத, வாயில கடிக்காத. ஆ கொடு, நான் பிரிச்சுக்கிறேன்.
ஏன்னா யூடியூபுக்கு நம்ம சேலரி வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் செலவு பண்ணுறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு தான்.
கொடுங்க, நான் பிடிச்ச மாதிரி பண்ணுவேன்.
யூடியூப்பில் சம்பளம் வருமா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் வாங்கிட்டோம்.
கைஸ், இது லென்த் வந்து சாஃப்டாக இருக்கும், கீழே விழாது. இங்கே இங்கேயே இந்த மாதிரி இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாம்.
போதும் போதும்.
இங்கே ஒட்டி வச்சுக்கும் போது இங்கே வந்து திருப்பலாம்.
ஆ ம் அவளுக்கு எவ்வளோ ஆசைங்க வீடியோவில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோ அவளுக்கு தெரிஞ்சதை பேச.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கும் நான் செட் பண்ணி கொடுப்போம். டெய்லி நாங்கள் இதில் இதில் தான் வீடியோ எடுக்க போதும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இதாங்க ஸ்டாண்டு. உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் சரி அன்பாக்சிங் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ இப்போ தான் எடுக்கிறோம். இதை எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில். ஃப்ளிப்கார்ட்டில் தானே, ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட்டுன்னு தான் நினைக்கிறேன்.
ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கோம்.
அதில் தான் போட்டு வாங்கியிருக்காங்க.
ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கோம். அதை சக் ஃப்ளிப்கார்ட்டில் போய் பாருங்க போங்க.
பார்க்கலாம் இந்த ஸ்டாண்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகேங்களா? Okay, பாய்.
பாய்.